பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரம் அடுத்த டாணா பகுதியைச் சேர்ந்த முத்துராமன், வயது அறுபது. சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணியளவில் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்றார். விஸ்வரூப தரிசனம் செய்வதற்காக நூறு ரூபாய் டிக்கெட் எடுத்து கட்டண வரிசையில் காத்திருந்தார். நீண்ட நேரமாக தரிசனம் செய்வதற்கு முத்துராமன் காத்திருந்ததால் ஆங்காங்கே கீழே அமர்ந்து சென்றுள்ளார். உட்பிரகாரத்தில் அவர் வரிசையில் சென்று கொண்டிருந்த போது அங்கு படுத்திருந்த நாய் ஒன்று திடீரென முத்துராமனை காலில் கடித்துள்ளது. ரத்தம் கொட்டியதால் கோயில் பணியாளர்கள் அவரை மீட்டு திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தடுப்பூசி போடப்பட்டது. அடுத்த எட்டு மணி நேரத்திற்குள் மீண்டும் தடுப்பூசி போட வேண்டும் என டாக்டர்கள் கூறினர். உடனடியாக அவர் அங்கிருந்து சொந்த ஊரான டாணாவிற்கு சென்றுள்ளார். அம்பாசமுத்திரம் அரசு ஹாஸ்பிட்டலில் மீண்டும் ஒரு ஊசி போடப்பட்டது. டாக்டர்கள் முத்துராமனை உள் நோயாளியாக அட்மிட் செய்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். தமிழகம் முழுவதும் ரேபிஸ் பிரச்சினை இருந்து வரும் நிலையில் அவருக்கு கூடுதலாக சிகிச்சை அளிக்க வேண்டும் என டாக்டர்கள் அறிவுறுத்தினர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் உட்பிரகாரத்தில் தரிசனத்திற்காக வரிசையில் காத்திருந்த பக்தரை நாய் கடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கோயில் நிர்வாகம் மற்றும் அறநிலையத்துறை அதிகாரிகள் தரப்பில் எந்த விளக்கமும் அளிக்கப்படவில்லை.